ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு. எல்லாருக்கும் தெரிஞ்ச மிளகு, எல்லா சமையல் அறையிலையும் இருக்கக்கூடிய முக்கியமான பொருள் வந்து மிளகு. அந்த மிளகை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by buymote mobile app. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் க்ராசரிஸ்லாம் ஆன்லைனில் பை பண்ணுவீங்க இல்லையா, ஃப்ளிப்கார்ட், அமேசான் அந்த மாதிரியே இந்த buymote அப்ளிகேஷன்லேயும் போயிட்டு நீங்கள் க்ராசரிஸ் வந்து பை பண்ணிக்கலாம். இந்த க்ராசரிஸோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ் வந்து கம்மியாகவே இருக்குது. ஸோ இது ப்ரைஸ் சேவிங்காக, உங்களுடைய மணி சேவிங்காக இந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய லிங்க், ஆப்புடைய லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போயிட்டு பை பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய அன்றாட வாழ்வில் சேர்த்துக்கிற பொருள் தான் மிளகு. இந்த மிளகு சமையல் கட்டில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். இந்த மிளகு இங்கிலீஷில் பெப்பர்னு கூட சொல்லுவாங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மிளகு ஒரு கொடி வகையை சார்ந்தது. இந்த மிளகை டூ டைப்ஸாக பிரிக்கிறாங்க. மிளகு அப்புறம் வால் மிளகு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. இந்த மிளகு எங்கே ஜாஸ்தியாக வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்னிந்தியாவில் தான். அதுவும் குறிப்பாக கேரளாவில் ரொம்ப ஜாஸ்தியாக வந்து பயிரிடப்படுது. இந்த மிளகை பதப்படுத்துகிற ப முறைக்கேற்ப கருமிளகு, வெண்மிளகு, சிவப்பு மிளகு, பச்சை மிளகு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்ஸாக வந்து பிரிக்கிறாங்க. இந்த மிளகு சாப்பிட்றதுனால என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிளகுக்குள்ளே கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ், தயாமின், கரோட்டின் அப்படின்ற நிறைய சத்துக்கள், அப்புறம் வைட்டமின்கள்னு நிறைய இருக்குது. மிளகு சித்த மருத்துவத்தில் முக்கியமாக ஒரு பங்காக வகிக்குது. இந்த மிளகு சாப்பிட்றதுனால சளி, இருமல் நீக்குவதற்கு நச்சு முறிவு மருந்தாக இது வந்து செயல்படுது. மிளகு வயிற்றில் உள்ள வாயுவை அகற்றி உடலுக்கு வெப்பத்தை தருவதோடு வீக்கத்தை கரைக்கும் தன்மையும் கொண்டது. உடலில் உண்டாகும் காய்ச்சலை போக்கும் தன்மையும் அந்த மிளகுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. இந்த மிளகு வந்து கொஞ்சம் காரத்தன்மையுடையது. அதனால் இது உணவை செரிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உணவில் உள்ள நச்சுத்தன்மையை போக்குறதுக்கும் இந்த மிளகு வந்து ரொம்ப நல்லதாக இருக்குது. பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் சாப்பிடலாம் அப்படின்றது ஒரு பழமொழி. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மிளகுல இருக்குது. இந்த மிளகோட குணங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது விஷத்தை முறிப்பதாகவும், வாதத்தை அடக்குவதாகவும், நரம்பு மண்டலத்திற்கு புத்துணர்ச்சி தருவதாகவும், இரத்தத்தை சுத்திகரிப்பதற்காகவும், உடல் உஷ்ணத்தை தவிர்ப்பதற்காகவும், பசியின்மை, செரியாமை போன்ற குறைபாட்டுக்கு மிளகு நல்ல மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திரிதோஷம் சொல்லப்படுகிற வாதம், பித்தம், கபம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு திரிகடுகு மருந்து வந்து நல்ல மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். திரிகடுகு அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணும் கலந்த சூரணத்தை தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் இந்த திரிதோஷம், அதாவது வாதம், பித்தம், கபம் அந்த மருந்து அந்த கு பிரச்சனையிலிருந்து குணமாகலாம் அப்படின்றது ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த திரிகடுகு சூரணம் சுவாச தொடர்பான பிரச்சனைகளுக்கும் ஜீரண பிரச்சனைகளுக்கும் நல்ல மருந்தாக இருக்குது.
இது மட்டும் இல்லாமல் டெய்லி பல் தேய்க்கும் போது மிளகோட உப்பு சேர்த்து தேய்ச்சி வந்தால் பல்ல கூச்சம், பல்வலி, வாய் துர்நாற்றம் இதெல்லாமே இருக்காது. பல் வந்து வெள்ளையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக காய்ச்சலுக்கு மிளகு கஷாயம் நல்ல மருந்தாக இருக்கும். சளி இருமல் இருந்தால் மிளகு கஷாயத்தோட பனை சர்க்கரை சேர்த்து குடிக்கலாம். சில பேருக்கு பசி எடுக்கலை, சாப்பிடல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு தினசரி மிளகு பொடி அரை கிராம் வெதுவெதுப்பான நீரில் பருகி வரும்போது பசி வந்து ரொம்ப எடுக்க ஆரம்பிக்கும். உமிழ்நீரை பெருக்கி உணவை செரிக்கவும் இது உதவியாக இருக்கும். ஜலதோஷத்தினால வர இருமலுக்கு மிளகு கஷாயத்தில் பனச்சர்க்கரை சேர்த்து குடித்து வரலாம். அதே போல் உடல் சூட்டினால் வரும் இருமலுக்கு மிளகு பொடியை பனவெல்லத்தில் சேர்த்து பிசைந்து கண்மை அளவு ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் எடுத்துகிட்டு வந்தால் அது சரியாக போகும். உடல் நச்சுத்தன்மை நீங்க விஷக்கடி நச்சுக்கள்லாம் நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு பத்து, வெற்றிலை ஒன்று, அருகம்பில் ஒரு கைப்பிடி இதெல்லாமே சேர்த்து வெந்நீரிட்டு அதை காய்ச்சி குடிச்சிட்டு வரணும். பூரான் கடி நீங்கிறதுக்கு வெற்றிலை சாறு நூற்றி எண்பது மில்லியுடன் மிளகு முப்பத்தஞ்சு கிராம் சேர்த்து ஒரு நாள் முழுவதும் ஊற வைத்து பின் ஊறிய மிளகை உலர்த்தி பொடி செய்து பீங்கான் பாத்திரத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த பொடியை இருவேளை இரு விரல் அளவு வெந்நீரில் எடுத்து வர பூரான் கடி விஷம் உடலில் நீங்கும். டெய்லி மிளகு ரசம் சாப்பிட்றதுனால வயிற்று உபாதைகள், சுவாச நோய்கள் வராமல் இருக்கும். மூளையின் செயல்பாடுகள் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி ஞாபக மறதி, உடல் சோம்பல், சளி தொந்தரவுகள் இருக்கிறவங்க மிளகு பொடியை தேனுடன் கலந்து இரு வேளை எடுத்துட்டு வரும்போது ஞாபக மறதி, உடல் சோம்பல், சளி தொந்தரவுகள் இது எல்லாமே சரியாக போகும். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொங்கலில் கூட மிளகு எடுத்து சாப்பிட்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தாங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மிளகு பற்றின பயன்களை தெரிஞ்சுப்பாங்க, மருத்துவ குணங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இனிமேல் மிளகு வேஸ்ட் பண்ணாமல் எல்லாரும் சாப்பிடவும் ஆரம்பிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.